அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு கடும் மோதல் நிலவி வருகிறது. உட்கட்சி மோதல். தற்பொழுது அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமா? இன்றுடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கள் அதிர்ச்சியடைய உள்ளார்கள். காரணம், கருத்து கணிப்புகள் அனைத்துமே அதிமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. மீண்டும் திமுக தான் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றியடையும். கிட்டத்தட்ட 35 தொகுதிகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்று தினத்தந்தி கருத்து கணிப்புகள் மற்றும் குமுதன் கருத்து கணிப்புகள், விகடன் கணித்து கணிப்புகள் அனைத்துமே வெளியிடப்பட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தேர்தலுக்கு முந்தைய இந்த கருத்து கணிப்பால் தற்பொழுது திமுகவில் குழப்பங்களும் நீடித்து வருகிறது. காரணம், சி.வி. சண்முகம் அவர்கள் பல முறை கூறிவிட்டார், அதிமுகவின் சரியான வேட்பாளரை சரியான முறையில் தேர்வு செய்து வேட்பாளரை அறிவிக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ பணத்தை பெற்றுக்கொண்டு தகுதியில்லாத நபர்களை வேட்பாளராக அறிவித்து மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டார் என்றும் பலரும் அவர் மீது குற்றங்களையும் சாற்றினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் பொதுச் செயலாளர் என்ற முறையில் அவர் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கேற்ப தகுதியில்லாத வேட்பாளரை பணத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளரை அறிவித்ததன் காரணமாகத்தான் இந்த தோல்வி என்றும் சிலர் கூறுகின்றனர். இந்த மக்களவைத் தேர்தலுடன் சரி, அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களால் விரட்டியடிக்கப்படுவார்கள் என்றும் அதிமுக ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றமான தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்பு அதிமுகவில் நிகழும் என்ற தகவலும் தற்பொழுது கசிந்துள்ளது. இதனால் அதிமுகவின் தொண்டர்களும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடந்த 2019ஆம் ஆண்டு ஒரே ஒரு தொகுதி தான், தேனி தொகுதியை தான் கைப்பற்றியது. ஆனால் இந்த முறை அந்த தேனியை கூட கைப்பற்ற முடியாத நிலைமைதான் உருவாகி இருக்கிறது. காரணம், டிடிவி தினகரன் அவர்கள் தேனி தொகுதியில் போட்டியிடுகிறார். பாஜகவின் கூட்டணியில் இணைந்து இந்த முறை ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடையாத முடியாத நிலை ஏற்பட்டால் நிச்சயமாக அதிமுக சிறு கட்சியாக மாறிவிடும். சிறு கட்சியாக மாறிவிட்டால் நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். காலப்போக்கில் கம்யூனிஸ்ட் எப்படி தமிழகத்தில் ஒன்றுமில்லாமல் போனதோ, காங்கிரஸ் எப்படி தமிழகத்தில் ஒன்றுமில்லாமல் போனதோ, அதேபோல் அதிமுகவும் போய்விடும் என்று சி.வி. சண்முகம் அவர்கள் பேசியிருப்பது அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமி செய்த மிக மோசமான செயல் என்றும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. பார்க்கலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி செய்த அனைத்து விதமான மோசமான செயல்கள்தான் இந்த தோல்விக்கு காரணம் என்ற செய்திகளும் இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியை விரட்டியடிப்பது சரியான முடிவா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்கள்.